யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அமைந்திருக்கின்ற முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி இங்கு காணப்படுகின்றது. தமிழின படுகொலையை வந்து நினைவுபடுத்தும் வகையில் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி வந்து அமைக்கப்பட்டது உங்கள் எல்லோருக்குமே தெரியும் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் இங்கு வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் காய்ச்சப்பட்டிருக்கின்றது. இப்போது நாங்கள் இந்த முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த உறவுகளின் புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். இதில் பெரும்பான்மையான காட்சிகள் வந்து வலைதளங்கள்லேருந்து நீக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்துல பார்த்தீங்களா, இனப்படுகொலை நடந்ததற்கான சாட்சியங்கள் வந்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் வந்து பொது வழியில் அம்பலப்படுத்தப்படுகின்றது. நினைவாயுதம் என்ற துணைப்பொருளை தான் இங்கே காட்சிப்படுத்தப்படுகின்றது. 14ஆம் தேதி தொடக்கம் 18 வரை படுகொலையின் தடங்கள் வந்து காட்சிப்படுத்தப்பட இருக்கின்றது. முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதலாவதாக வந்து இனப்படுகொலை என்ற தோற்றம், இனப்படுகொலை என்றால் என்ன என்று சொல்லி அது தொடர்பான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார்கள். பிறகு தந்தை செல்வாவின் காலத்தில் சத்தியாகிரக போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு யாழ்ப்பாண பொது நூலக எரிப்பு. இந்த இனப்படுகொலை வாரத்தில் வந்து நீங்கள் இப்படி இந்த இன அழிப்பு இடம்பெற்றதை வந்து காட்சிப்படுத்தணும்னு சொல்லி நீங்கள் சிந்திச்சிருக்கீங்களா? இதுக்கான காரணம் என்னவா இருக்கின்றது?
என்னவென்றால், இனப்படுகொலை என்றது ஒரு மனித குலத்துக்கே எதிரான ஒரு குற்றம். அந்த ரீதியில தமிழினத்துக்கு இழைக்கப்பட்ட மிக பெரும் அநீதியா வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகம் இதை பார்க்குது. அதாவது இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய மனித இனப்படுகொலையாகவே நாங்கள் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை பார்க்கின்றோம். தமிழினம் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்ட ஒரு ஒரு மிக துர்பாக்கியமான மிக துயரமான ஒரு நிகழ்வு தான் அந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வு. நாங்கள் எங்களுடைய வரலாற்றை, எங்களுடைய இனம் அழிக்கப்பட்ட வரலாற்றை எங்களுடைய இளம் சந்ததிக்கும் அடுத்த கால சந்ததிக்கும் தொடர்ச்சியாக கடத்தி கொண்டே இருக்க வேண்டும். எங்களுடைய கதைகளை வேறு யாருமே சொல்ல போவது கிடையாது. எங்களுடைய கதைகளை நாங்கள் மட்டும்தான் எதிர்காலத்துக்கு சொல்ல வேண்டும், எதிர்கால சந்ததிக்கு சொல்ல வேண்டும். அந்த ரீதியிலே நாங்கள் வெறும் உரிமை குரல்களாகவும் உணர்ச்சி வசப்பட்டும் எங்களுடைய இந்த வரலாறுகளை சொல்வதை தாண்டி அதை எவ்வளவு தூரம் ஆவணப்படுத்துகின்றோம், காட்சிப்படுத்துகின்றோம் என்பதில்தான் எங்களுடைய அடுத்த கால சந்ததியும் எங்களை ஒரு அறிவார்ந்த ரீதியில் நாங்கள் எவ்வாறு எங்களுடைய இனத்துக்கான நீதி நியாயங்களை கோரப்போகின்றோம் என்பதனை பார்க்கும். ஆகவே எங்களுடைய வரலாற்றை நாங்கள் ஒரு மிகச்சிறந்த அறிவார்ந்த ரீதியில் கடத்தும் முகமாகவே இந்த காட்சிப்படுத்தலை நாங்கள் செய்திருக்கின்றோம். இதனை கட்டாயம் பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் மற்றும் பேராசிரியர்கள் உட்பட பொதுமக்கள், மிக முக்கியமாக பாடசாலையில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், அவர்கள் இந்த இனப்படுகொலை நடக்கும்போது மிகச் சிறிய வயதிலேயே இருந்திருப்பார்கள், இல்லாவிட்டால் பிறந்தில்லாமலும் இருந்திருக்கலாம். அந்த வயதில் இருந்தவர்கள் நிச்சயம் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது, தமிழினத்துக்கு மிக பெரும் அநீதி, ஒரு இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது என்ற உண்மை அவர்களுக்கு தெரிய வேண்டும். இந்த நிலத்திலே தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் இலங்கை அரசாங்கம் இலங்கை சுதந்திரம் பெற்ற ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இன ரீதியான ஒடுக்குமுறைகளையும் அடக்குமுறைகளையுமே சந்தித்து வந்திருக்கின்றார்கள். அந்த கதைகளை நாங்கள் அடுத்த சந்ததிக்கு சொல்ல வேண்டும். அவர்களும் இதை நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகவாவது இந்த கண்காட்சிக்கு வந்து நிச்சயம் இந்த புகைப்படங்களை, இந்த பதாதைகளை, இந்த காணொலியை நிச்சயம் எங்களுடைய இளம் சந்ததி பார்வையிட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.
இந்த புகைப்படங்களில் வந்து கணக்க புகைப்படங்கள் அல்லது காட்சிகள் வந்து இணையதளங்களில் தணிக்கை செய்யப்பட்டதாக இருக்குன்னு சொல்லியிருந்தீர்கள். அப்போ இவ்வாறான புகைப்படங்கள் மற்றது காட்சிகளை வந்து நீங்கள் எங்கிருந்து பெற்றுக்கொண்டீர்கள்? இந்த தரவுகள் வந்து உங்களுக்கு எதன் மூலமாக, யார் மூலமாக கிடைத்தது என்பது தொடர்பாக எதுவும் சொல்ல முடியுமா?
இல்லை, என்னவென்றால் சில காட்சிகள் வந்து தடை செய்யப்படவில்லை. இப்போ இந்த கண்காட்சியில் நாங்கள் பயன்படுத்தியிருக்கக்கூடிய காட்சிகள் வந்து அநேகமாக தடை செய்யப்படாத காட்சிகள் தான். அதையும் விட எங்களுடைய இனத்துக்கான வரலாற்றை நாங்கள் சொல்ல வேண்டும் என்ற ரீதியில் இதனூடாக நாங்கள் இந்த புகைப்படங்களை மக்களினுடைய பார்வைக்கு வைத்திருக்கின்றோம்.
இது எங்கெங்கே வந்து இனப்படுகொலை, அதாவது வந்து தமிழ் இனப்படுகொலைகள் இடம்பெற்ற என்பது தொடர்பான காட்சிப்படுத்தல்கள் இதில் இடம்பெற்றிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் காயமடைந்தவர்கள், உயிர் தப்பியவர்களின் வடுக்களை வந்து கூறும் வகையிலும் இங்கே வந்து சில படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவர்கள் இங்கு இனப்படுகொலை நடந்தது என்பதற்கும் ஒரு நேரடி சாட்சியமாக காணப்படுவார்கள். இன அழிப்பு இடம்பெற்றது என்பதற்கான ஆவணப்படுத்தல் திட்டத்தின் இன்னொரு பகுதியாக வந்து இவர்கள் இங்கு புத்தகங்களையும் வந்து காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். தமிழ் இன படுகொலை சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இங்கே இருக்கும் புத்தகங்களை வந்து நீங்கள் வாங்க முடியாது. ஆனால் இங்கு வந்து இந்த புத்தகங்களை வந்து வாசித்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் இவ்வாறான புத்தகங்கள் இருக்கு என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் வெளியில் இந்த புத்தகங்களை பெற்றுக்கொள்ளவும் முடியும். இறுதியாக ஒன்றே ஒன்று மட்டும் தான் நான் சொல்லிக்கொள்ளலாம். என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த நினைவாயுதம் கண்காட்சிக்கு வந்து நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாருடன் வருகை தர வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய போராட்ட வரலாற்றை வந்து எமது சிறுவர்களும் வந்து நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கும் வந்து தமிழ் இனம் வந்து எவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியில் இந்த இலங்கை தீவில் வாழ்ந்து வருகின்றது என்ற உண்மை வந்து அவர்களுக்கு புலப்பட வேண்டும். அதால தான் நான் சொல்றேன் என்னன்னு சொல்லி சொன்னால், முடிந்த அளவுக்கு உங்கள் குடும்பத்தினருடன் வருகை தந்து இந்த கண்காட்சியை நீங்கள் பார்வையிட வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். நன்றி, வணக்கம்.